வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்பட்டது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையோட தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதாக இருக்க விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரமா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு ஒரே நாளில் இரநூத்தி பதினெட்டு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவின் காரணமாக இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி மூன்றா இருக்க விலையில எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. நேற்று எழுபத்தெட்டாயிரம் இருந்தது, ஒரே நாள் எழுபத்தாறாயிரம் வந்திருக்கு. பத்து கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி முப்பதாக காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு இரநூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்தி இரநூறா காணப்படுது. நேற்று எழுபத்தி ரெண்டாயிரம் இருந்தது, ஒரே நாளில் எழுபதாயிரம் வந்திருக்கு. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.